Hello friends, welcome to my channel Vidya Views. நம்ம சேனலில் வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் பற்றி போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான வீடியோ பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்ல போகிற விஷயம், நம்ம ஃபுட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் டுவெண்ட்டி ஃபைவ் சதவீதம் ப்ரோட்டீன்ஸ் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சதவீதம் தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். அப்போ நான் இதுக்கு பதில் ஒயிட் ரைஸே எடுத்துக்கலாம்ல நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். ஏன் ஒயிட் ரைஸ் இல்லாத மெனு கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகி எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ டக்குன்னு உங்களுக்கு பசிக்கும். ஹை ஃபைபர்ஸ் அப்படி இல்லைன்னா சிறுதானிய ஃபுட் எடுக்கும்போது அது ஸ்லோவாக தான் டைஜஸ்ட் ஆகும். அந்த ஸ்லோவாக டைஜஸ்ட் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் பசி எடுக்காது. ஸோ இதுதான் இந்த டெக்னிக்குக்காக மட்டும்தான் நான் இந்த சீரீஸ் போட்டுட்ருக்கேன். கார்போஹைட்ரேட்ஸ்னால் மெயினாக சாப்பிட்ற ஒயிட் ரைஸோ சப்பாத்தியோ இட்லி தோசை இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்தது தான் நான் சொல்கிறது. அதுக்கு பதில் நீங்கள் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டு கம்மியான மெயின் டிஷ்ஷாக எடுத்துக்கணும். இப்போ சம்மர் சீசன் நடக்கிறதுனால என்னால் முடிஞ்சப்பெல்லாம் நீராகாரம் செஞ்சு மார்னிங் எழுந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுறேன், நல்லாவும் இருக்குது, ஹெல்த்தியும் கூட. நீராகாரம் குடிக்கிறதுனால, அதாவது ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர் குடிக்கிறதுனால உங்களோட கட் ஹெல்த் நல்லாயிருக்கும். கட் ஹெல்த் நல்லா இருந்தால் தான் வெயிட் லாஸ் அண்ட் டயபெட்டிக்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அரை கப் நிறைய நீராகாரம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு டீ காஃபி குடிக்கலன்னா தலைவலி வரும்னா அரை கப் போல் டீ ஆர் காஃபி சர்க்கரை இல்லாமல் எடுத்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை சம்பா ரவை வச்சு பீன்ஸ், கேரட், முந்திரி பருப்பு எல்லாம் போட்ட ஒரு கப் நிறைய உப்புமா எடுத்திருக்கேன். தொட்டுக்க சாம்பார். ப்ரோட்டீன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு, அப்படி இல்லைன்னா ரெண்டு பாதாம் எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு ஆப்பிளை சாப் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸோ சப்ஜா சீட்ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு பாதாம் அப்படி இல்லைனா ரெண்டு முந்திரியை சாப் பண்ணி போட்டுக்கோங்க. Chia seeds and sabja seeds add பண்ணுறதுக்கான காரணமும் ஹை ஃபைபர்ஸ், ரொம்ப நேரம் பசிக்காமல் உங்கள் வயிறை ஃபில்லிங்காக வச்சுக்கிறதுக்கான ஒரு டெக்னிக் தான். லஞ்சுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சு வடித்து தான் எடுத்துப்பேன். அது வந்து ஒரு அரை கப் போல் எடுத்திருக்கேன். ஸோ கருப்பு கவுனி அரிசி தான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் கார்போஹைட்ரேட்ஸாக இங்கே ப்ளே ஆகுது. ஒரு கப் நிறைய காலிஃப்ளவர் அண்ட் கேப்சிகம் போட்ட ஷாலோ ஃப்ரை பண்ண கறி, வெறும் பெப்பர் அண்ட் சால்ட் போட்டு பண்ணியிருக்கேன். ஒரு பவுல் நிறைய சாம்பார். அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்ஸ்க்கு எக் எடுத்திருக்கேன். முட்டை வேணான்னு நினச்சிங்கன்னா நாலு பீஸ் அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ரெண்டு பாதாம், அப்படி இல்லைனாலும் ரெண்டு முந்திரி பருப்பு. இதுவுமே வேணான்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் இல்லைனா அரை கப் போல் தயிர் குடிச்சிக்கலாம். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ சர்க்கரை இல்லாமல் எடுத்துக்கோங்க.
கூடவே ரொம்பவே பசிக்குதுன்னா வேர்க்கடலை ஒரு ஸ்பூனோ உப்பு கடலையோ அப்படி இல்லைன்னா பட்டாணி இந்த மாதிரி ஆயில் ஃப்ரீ ஸ்நாக்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நைட்டுக்கு மூங் தால் தோசை, ஒரே ஒரு தோசை, கொஞ்சமாக காலிஃப்ளவர் பொரியல் இருந்ததையும் எடுத்திருக்கேன். சாம்பார் அப்படியே எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டு முடிச்சு ஒன் ஹவர் கழிச்சு டெஃபினட்டாக ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவில் சீரகம், அதே ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம், அதுக்கப்புறம் ஓமம், இது மூணையும் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் இறங்குற அளவுக்கு சுண்டி வரும்போது ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வடிகட்டி ஒரு அரை கப் போல் குடிச்சிக்கோங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் ஃபேட் கட்டர் ட்ரிங்க், ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு ஸ்பூன் இப்போ நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டை கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் அந்த தண்ணியை கூட குடிச்சிக்கலாம். இது எல்லாமே வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இதோட இன்றைக்கான மெனு க்ளோஸ் ஆகுது. மீண்டும் நான் உங்களை நாளைக்காக மீட் பண்ணுறேன். நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினைக்கிறது like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணுங்கள். Thank you so much.